திருப்பத்தூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் சிறுத்தை ஒன்று புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சிறுத்தையை பார்த்து அங்கிருந்து தப்பிய நபரான திரு அஸ்கர் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். அந்த சிறுத்தை எப்போது பள்ளிக்குள் வந்தது, அது பதுங்கி இருந்ததை நீங்க எப்ப பாத்தீங்க, அது பற்றிய தகவலை எங்களோட பகிர்ந்துக்கோங்க சார்.
மேம், அங்கே ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் நான் இந்த ஷெட்டுக்கு வந்தேன். என் கார் எடுத்துன்னு வெளியே போகலான்ட்டு
இங்கே தான் சார் படம்
வரும்போது கரெக்டாக அந்த நம்ம தோட்டத்துக்குள்ளே இருந்துச்சு அந்த ஷெட்டு. ஷெட்டுக்குள்ளே ஒரு தோட்டம் இருக்குது. தோட்டத்துக்குள்ளே அந்த சிறுத்தை ஓடி இருந்துச்சு மேம்.
பக்கம் நேரத்தில் திருப்பி எகைன் இங்கே ரிட்டர்ன் வந்துடுச்சு.
நான் உங்கள் காருக்குள்ளே நாங்கள் ஒரு நாலு பேர் உட்காந்துட்டோம். நாங்கள் வந்தவங்க இந்த காரோட வாட்ச்மேன், ஷெட்டோட வாட்ச்மேன் கூட நம்ம கூடயே உட்காந்துட்டோம்.
அந்த தோட்டத்தை சுற்றி
அந்த தோட்டத்துலேருந்து ஜம்ப் பண்ணி ஷெட்டுக்குள்ளே வந்துருச்சு மேம்.
அதுலேருந்து எகிரி இப்போ கார் பின்னாடி படுத்துனுக்குது.
அது உள்ள வரதை நீங்க பாத்தீங்களா?
ஜம்ப் பண்ணி உள்ளே தான் இருக்குது.
பார்த்த உடனே யாருக்கு தகவல் தெரிவிச்சீங்க? அது தொடர்பான தகவல் சார்.
அந்த காரு பின்னாடி படுத்துனுக்குது.
இந்த ஷெட்டோட உரிமையாளர் திரு டிஎம்டிகே சுபாஷ் அவர்களுக்கு நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம்.
நான் கூப்பிட்றேன் சார்.
இணைப்பில் வந்து தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி சார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளி ஒன்றில் சிறுத்தை ஒன்று புகுந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது அந்த சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த சிறுத்தையை எப்படி பிடிப்பது என்பது தொடர்பாக தற்போது ஆலோசனையும் நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கார் ஷெட்டில் புகுந்த சிறுத்தையை தற்போது பிடிப்பதற்கான பணிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது காவல்துறையினரும் வனத்துறையினரும் அங்கு முகாமிட்டு சிறுத்தையை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தையை எப்படி பிடிப்பது என்பது தொடர்பாக ஆலோசனையும் தற்போது நடைபெற்று வருகிறது. வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். கார் ஷெட்டில் சிறுத்தை புகுந்து பதுங்கியுள்ள நிலையில் காருக்குள் ஒளிந்து தப்பியவர் தற்போது நம்மிடம் பேட்டியளித்த அந்த காட்சிகளையும் பார்த்தோம். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கார் ஷெட்டில் பதுங்கியிருக்கும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தற்போது மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கணேசன். கணேசன், கார் ஷெட்டில் பதுங்கியிருக்கக்கூடிய சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் என்ன திட்டமிட்டிருக்கின்றனர்? கூடுதல் விவரம்.
நிச்சயமாக தற்போது இந்த சிறுத்தையானது ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் உள்ள ஒரு கார் ஷெட்டில் பதுங்கியுள்ளது. இந்த அந்த சிறுத்தை ஷெட்டுக்குள் ஒரு நாலு பேர் அந்த காரை எடுக்க சென்ற நான்கு பேர் வந்து அந்த சிறுத்தையை பார்த்து அந்த இடத்தில் பயந்து காருக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். இதனை தற்போது பிடிக்க வனத்துறையினர் ஒசூரிலிருந்து மயக்க ஊசி நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மூலமாக அந்த சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தி அதன் பின்னர் சிறுத்தையை பிடிக்க தீவிரம் காட்டி வருகின்றனர். இதற்காக ஒசூரில் இருந்து மயக்கூசி நிபுணர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் எஸ்பி ஆல்பர்ட் ஜான் தலைமையில் தற்போது அந்த சாலை முழுவதும் முடக்கப்பட்டு பொதுமக்கள் யாரும் உள்ளே வராதவாறு அனைத்து சாலைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி குழந்தைகளும் பள்ளியிலிருந்து வெளியே செல்லவும் பாதுகாப்பான ஏற்பாடுகள் மூலம் மாணவர்களை வெளியேற்றி வருகின்றனர். தற்போது இந்த காருக்குள் சிறுத்தை புலியானது பதுங்கி உள்ளது. அதனை பிடிக்கும் பணியில் தற்போது வனத்துறையினரும் காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகின்றனர்.
கணேசன், தற்போது அந்த சிறுத்தையானது ஒரே இடத்தில்தான் பதுங்கி இருக்கிறதா இல்லது ஆக்ரோஷமாக இருக்கிறதா? அது பற்றிய தகவல் கணேசன்.
கண்டிப்பாக இந்த சிறுத்தை புலியானது தற்போது வந்து இந்த அருகே உள்ள காட்டுப்பகுதியிலிருந்து வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த பகுதி ஆந்திர தமிழக ஆந்திர எல்லை பகுதியிலான கல்லியூர் மற்றும் புதுப்பேட்டை பகுதியிலிருந்து இந்த சிறுத்தை புலி வழி தவறி வந்துள்ளது. தற்போது இந்த சிறுத்தை புலியானது ஆக்ரோஷமாக உள்ளது. தற்போது நம்ம வீடியோவில் பார்ப்போம். இந்த சிறுத்தை புலியானது ஒரு மதில் சுவர் மீது எகிரி குதித்து அந்த காம்பவுண்டுக்குள் உள்ளே நுழைவதையும் பார்ப்போம். அந்த அளவில் பெரிய ஆக்ரோஷமாக உள்ளது. இப்போ தற்போது இந்த சிறுத்தை புலியானது இந்த கார் ஷெட்டுக்குள், தனியாருக்கு சொந்தமான கார் ஷெட்டுக்குள் பதுங்கியிருக்கும் காரணத்தினால் அங்கே உள்ளே நான்கு நபர்கள் உள்ளனர். அவர்களும் உயிருக்கு பயந்து கொண்டு அந்த கார் ஷெட்டுக்குள் இருக்கின்றனர். தற்போது இப்ப தற்போது இங்கே போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இங்கிருந்த பத்திரிகையாளர் உள்ளிட்டவர்களையும் போலீசார் வந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். தொடர்ந்து இந்த இங்கு பாதுகாப்பு பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.